உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் இவ்வாரத்தின் ராசி பலன்களை பார்ப்போம். முதலில் இவ்வாரத்தின் கிரக நிலைகள். மேசத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் சுக்கிரன், சூரியன், குரு, மிதுனத்தில் புதன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. முதலில் மேசம். இரண்டு சுபர்களான குருவும் சுக்கிரனும் சாதகமாக இருக்கின்றார்கள். குடும்பத்தில் பணப்பிரச்சனை ஏற்படாது. சேமிப்புக்கும் வழி உண்டு. பழைய கடன்களை தீர்த்து விடலாம். சனி 11ஆம் இடத்தில் பலமாக இருப்பதால் வேலை பார்க்கும் இடத்தில் பிரச்சனை இல்லை. வெளிநாட்டு வேலை தேடுபவர்களுக்கு அந்த வாய்ப்பு உண்டு. புதன் மிதுன ராசிக்கு செல்கிறார். வெற்றிக்குரிய ராசியில் புதன் நுழைவது உங்களுடைய ஆர்வத்தையும் உற்சாகத்தையும் அதிகரிக்கும். தொழில் லாபம் அதிகரிக்கும். வளர்ச்சி பாதையை நோக்கி நகர்வீர்கள். வம்பு வழக்குகள் தூர விலகும். வீடு இடம் வாங்கும் யோகம் உண்டு. பதவி உயர்வும் சிலருக்கு கிடைக்கும். உங்களது தசாபுக்திகள் சாதகமாக இருந்தால் மட்டும். புதிய பணிகள் சிலருக்கு கிடைக்கும். ராசியில் ராசிநாதன் இருப்பது பலம்தான் என்றாலும் கூட முன்கோபத்தை அதிகரிக்கும். சூரியன் இரண்டில் இருக்கிறார். வார்த்தைகளில் கவனம் தேவை. உஷ்ண வியாதிகளால் பாதிப்பு உண்டாகும். 12ஆம் இடத்தில் ராகு இருப்பதால் கொடுக்கல் வாங்கல்களில் கவனம் தேவை. தேவையில்லாமல் பிறருடைய விவகாரத்தில் தலையிட வேண்டாம். பொருள்களையும் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டியது அவசியம். பரிகாரம்: ஒவ்வொரு சனிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் அருகிலுள்ள கோயிலில் தீபமேற்றுங்கள். அடுத்தது ரிஷபம். ராசிக்கு அதிபதி சுக்கிரன் ராசியிலேயே சஞ்சரிப்பதாலும் 7ஆம் இடத்தை பார்ப்பதாலும் அனுகூலமான பலன்கள் உண்டு. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் உள்ள கேது ஆன்மீக உணர்வை வளர்ப்பார். திருத்தல தரிசனம் செய்யும் வாய்ப்புண்டு. சுக்கிரன் சஞ்சாரம் நல்ல நிலையில் இருப்பதால் கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் உண்டு. எழுத்துத்துறை, பேச்சுத்துறையில் உள்ளவர்கள் புதிய வாய்ப்புகளை பெறுவார்கள். வார இறுதியில் புதன் மிதுன ராசிக்கு மாறுகின்றார். தன ராசிக்குரியவன் தனராசியில் ஆட்சி பெறுவது நல்லது. நினைத்ததை நினைத்த நேரத்தில் முடிப்பீர்கள். தொழில் வளர்ச்சி திருப்தி தரும். வாழ்க்கை துணைவருக்கு வேலை கிடைக்கும். குடும்ப ஒற்றுமை பலப்படும். ராசியில் சூரியன் இருப்பதால் ஆரோக்கிய குறைவு உண்டு. தேவையில்லாத அலைச்சல்களும் உண்டு. 5ஆம் இடத்தில் கேது இருப்பதால் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட கவலை மனதை வாட்டும். சுபகாரிய முயற்சிகளில் சில சில தடைகள் ஏற்படலாம். கடுமையான தொழில் போட்டிகள் உண்டு. கவனமாக செயலாற்றினால் தவிர வியாபாரத்தில் பின்னடைவு ஏற்படும். உணர்ச்சி வசப்பட வேண்டாம். எதிலும் அவசர முடிவுகள் எடுக்க வேண்டாம். பரிகாரம்: பிரதோஷம் அன்று சிவாலயம் சென்று வழிபடுங்கள். நல்லதே நடக்கும். உங்களுக்கு நல்வாழ்வு கிடைக்கும். அடுத்தது மிதுனம்.
பூர்வபுண்ணிய ஸ்தானாதிபதி சுக்கிரன் பலமாக சஞ்சரிக்கின்றார். அவர் 12இல் இருந்தாலும் நன்மையையே செய்வார். வருமானத்தில் குறைவில்லை. அலைச்சல்களும் பணிச்சுமையும் அதிகமாக இருந்தாலும் அதற்கு ஏற்ற உயர்வு கிடைக்கும் வாரம் இது. கலைத்துறையினர் அதிக வாய்ப்புகளை பெறுவார்கள். காரணம், சுக்கிரன் சுபபலத்தோடு இருக்கின்றார். ராசிநாதன் புதன் ராசியில் பலம் பெறுகின்றார். அது யோகமான அமைப்பு. ஆரோக்கியம் சீராகும். வெளிநாட்டிலிருந்து நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். நண்பர்களுடன் இணைந்து பணியாற்றும் நல்ல வாய்ப்புகள் உண்டு. அவர்களால் உதவியும் உண்டு. பிள்ளைகளின் திருமணம் முதலிய சுபகாரியங்களுக்கு ஏற்ற நேரம். விரயஸ்தானத்தில் குரு இருக்கின்றார். உறவினர்களிடம் தேவையற்ற உரசல்கள் வேண்டாம். வாக்குவாதங்களால் கஷ்டப்பட வேண்டியிருக்கும். 12இல் சூரியனும் இருப்பதால் அலைச்சல்கள் ஏற்படலாம். திருமண முயற்சிகளில் நிதானம் தேவை. தேவையற்ற விதத்தில் பணம் செலவழியும். திடீர் பயணங்கள் ஏற்படலாம். பரிகாரம்: ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அருகிலுள்ள கோயிலில் நெய் தீபம் ஏற்றுங்கள். அடுத்தது கடகம். குரு சுக்கிரன் எனும் இரண்டு சுபகிரகங்களும் உங்களுக்கு சாதகமான அமைப்பில் இருப்பது அஷ்டமச்சனியின் வீரியத்தை குறைக்கும். வருமானம் திருப்திகரமாக இருக்கும். கணவன் மனைவி அந்யோன்யம் அதிகரிக்கும். சொந்த வீடு வாங்கும் ஆசை நிறைவேறும். திருமண முயற்சிகள் எளிதில் நிறைவேறும். சந்தான விருத்திக்காக காத்திருக்கும் தம்பதியர்களுக்கு இந்த வாரம் மட்டுமல்ல, இம்மாதம் முழுவதிலும் சாதகமாக இருக்கும். தொழில் அபிவிருத்தி, வணிக அபிவிருத்தி முதலிய எண்ணங்கள் பூர்த்தியாகும். இந்த விஷயத்தில் மற்றவர்கள் ஒத்துழைப்பு கிடைக்கும். முக்கியஸ்தர்கள் உதவுவார்கள். வாரத்தின் தொடக்கத்தில் புதன் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றார். எழுத்து பேச்சு துறையில் உள்ளவர்களுக்கு ஆதாயமான வாரம். புதன் விரயஸ்தானத்துக்கு வருவதால் தேவையற்ற செலவுகள் கூடுதலாக இருக்கும். திடீரென்று சிந்திக்காமல் எதையாவது செய்துவிட்டு வருத்தப்படும் நிகழ்வுகள் நடக்கும். உறவினர்கள் என்ற பெயரில் குடும்பத்தில் தேவையற்ற நபர்கள் நுழைந்து குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடும். எச்சரிக்கை தேவை. நண்பர்கள் என்று யாரையும் நம்பிவிட வேண்டாம். ஏமாற்றத்திற்கான சில அமைப்புகள் உண்டு. சக ஊழியர்களிடம் கவனமாக பழகவும். 9/6/2024 முதல் 11/6/2024 வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார். பரிகாரம்: அஷ்டமச்சனி என்பதால் சனிக்கிழமை நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்கள். சனிக்கிழமை தவறாமல் அனுமன் கோயிலுக்கு சென்று வழிபடுங்கள். அடுத்தது சிம்மம். ராசிநாதன் சூரியன் பலம் பெற்று தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். அவரோடு குரு சுக்கிரன் இணைந்திருக்கின்றார்கள். தேவைக்கேற்ற வருமானம் வந்துவிடும். கடினமான உழைப்பு இருந்தாலும் கூட அதனால் கிடைக்கும் பலன் உங்களுக்கு உற்சாகத்தை தரும் வகையில் இருக்கும். 11ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் புதன் ஆட்சி பெறுகின்றார். அப்பொழுது உங்களுடைய சிரமங்கள் இன்னும் குறைய ஆரம்பிக்கும். உற்றார் உறவினர்களிடம் நன்மதிப்பு கூடும். வெளிநாட்டிலிருந்து சகாயமான தகவல் வந்து சேரும். எழுத்துத்துறையில் ஈடுபடுபவர்கள் ஆதாயம் அடைவார்கள்.
அஷ்டம ராசியில் ராகுவும் பாகிஸ்தானத்தில் செவ்வாயும் இருக்கின்றார்கள். சனி பகவானும் களத்திரஸ்தானத்தில் இருக்கின்றார். அதனால் மனைவி அல்லது கணவனின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சக்திக்கு மீறிய செலவுகள் ஏற்படலாம். 9ஆம் இடத்தில் செவ்வாய் அமர்ந்து உங்கள் விரய ராசியை பார்வையிடுவதால் மூத்த சகோதரர்களால் தேவையற்ற செலவுகள் உண்டு. கருத்து வேறுபாடுகளும் ஏற்பட வாய்ப்புண்டு என்பதால் கவனம் தேவை. 11/6/2024 முதல் 14/6/2024 வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார். பரிகாரம்: பிரதோஷ நேரத்தில் லட்சுமி நரசிம்மரை வணங்குங்கள். அடுத்தது கன்னி. ராசிநாதன் தொழில் ஸ்தானத்தில் இருப்பதும் அங்கிருக்கும் குரு உங்கள் ராசியை பார்வையிடுவதும் உங்கள் ராசியிலே அமர்ந்துள்ள கேதுவின் வீரியத்தை குறைக்கும். பணத்திற்கு குறைவு இருக்காது. தகவல் தொழில்நுட்பம், எழுத்து, பேச்சுத்துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல ஆதாயம் உண்டு. கலைஞர்களுக்கும் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்பத்தில் சீமந்தம், உபநயனம், நிச்சயதார்த்தம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடக்க வாய்ப்பு அதிகம். நெருங்கிய உறவினர்கள் உதவுவார்கள். சுப முயற்சிகள் வெற்றியடையும். சில வசதியான வீட்டிற்கு மாறுவார்கள். குழந்தை, கல்வி முதலிய விஷயங்களில் மகிழ்ச்சி ஏற்படும். சந்தான பாக்கியத்திற்காக காத்திருக்கும் தம்பதிகளுக்கு அதற்கான வாய்ப்பு அதிகம். வெளிநாட்டு வேலை முயற்சிகள் வெற்றி பெறும். 6ஆம் இடத்தில் அமர்ந்துள்ள சனி பகவான் உங்களுக்கு மிக சாதகமான நற்பலன்களை தருவார். வேலை மாற்றங்கள் உங்கள் வளர்ச்சிக்கு உதவலாம். ராசியில் கேது, 7ஆம் இடத்தில் ராகு, அஷ்டமத்தில் வீரியம் பெற்ற செவ்வாய் முதலிய சாதகமற்ற கிரக நிலைகளையும் கணக்கில் கொண்டு கவனமாக இருக்க வேண்டும். பேச்சில் வீரியம் அதிகரித்து பகையை பெற்றுத்தரும் என்பதால் கவனமாக பேச வேண்டும். 14/6/2024 முதல் 16/6/2024 வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார். பரிகாரம்: சனிக்கிழமை காகத்திற்கு சாதம் வையுங்கள். பிதிர்காரியங்களை மறக்க வேண்டாம். அடுத்தது துலாம். ராசிநாதன் அஷ்டமத்தில் இருந்தாலும் அவர் உங்கள் குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். பெரும்பாலும் இரு ஆதிபத்திய கிரகங்கள் ராசிக்கு உரியவர்களை பெரும் பாதிப்பு செய்வதில்லை. சந்திரனுக்கு 8இல் சுக்கிரன் வருவது பெரிய இடர்பாடுகளை தராது. தந்தை வழி உறவினர்கள் உதவுவார்கள். அரசாங்க காரியங்கள் நினைத்தபடி நிறைவேறும். வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அஷ்டமஸ்தானத்தில் குரு சூரியன் சேர்க்கை உள்ளது. தேவையற்ற பிரச்சனைகள் தலைதூக்கும் என்பதால் அதனை எதிர்கொள்வதில் கவனம் தேவை. குழந்தைகளின் நலன் குறித்த கவலை மனதில் எழும். சுபகாரிய முயற்சிகளில் சில ஏமாற்றங்கள் வர வாய்ப்புண்டு. வேலையில் உள்ளவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். மேலதிகாரிகளை அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். பரிகாரம்: ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மாலை மகாலட்சுமிக்கு தீபம் ஏற்றுங்கள். அடுத்தது விருச்சிகம். ராசிநாதன் செவ்வாய் 6ஆம் இடத்தில் ஆட்சி பெற்றிருக்கின்றார். 2, 5க்குரிய குரு 7ஆம் இடத்திலிருந்து ராசியை பார்ப்பது சிறப்பு. விருப்பங்கள் நிறைவேறும். கேது 11ஆம் இடத்தில் இருப்பதால் தெய்வ தரிசனம் கண்டிப்பாக உண்டு. தொழில் வியாபாரம் செய்பவர்கள் பெரும் லாபத்தை எதிர்பார்க்க முடியாது.
உடன்பிறப்புகள் உதவுவார்கள். தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். பொதுவாகவே விருச்சிக ராசியினருக்கு உடல் நலனில் கவனம் தேவை. எதை செய்தாலும் எச்சரிக்கையோடு செய்ய வேண்டும். அலட்சியம் என்பது கூடாது. எதிலும் தடங்கள் இல்லாமல் காரியம் நடத்தும் மாற்று ஏற்பாடுகள் செய்து கொள்வது நல்லது. களத்திரஸ்தானத்தில் சூரியன் இருப்பதால் கணவன் அல்லது மனைவி ஆரோக்கியத்திலும் கவனமாக இருத்தல் வேண்டும். அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கும். பரிகாரம்: ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் அருகில் உள்ள முருகன் ஆலயத்திற்கு செல்லுங்கள். தீபமேற்றி முருகனை மனமாற வணங்குங்கள். அடுத்தது தனுசு. ராசிநாதன் குரு ஆறில் மறைந்து அவருக்கு ஆகாத சுக்கிரன் வீட்டில் இருப்பதால் சில இடர்பாடுகள் உண்டு என்றாலும் கூட அவர் தன குடும்பராசியை பார்வையிடுவதால் குடும்பத்தில் அமைதி நிலவும். கணவன் மனைவி உறவுகள் பெரிய சிக்கல்களை தராது. மூன்றாம் இடத்தில் சனி பலம் பெற்று உலவுவதால் எதையும் சாதுரியமாக எதிர்கொள்வீர்கள். நிதானத்தோடு நடந்து கொள்வீர்கள். கவனம் கௌரவம் கூடும். புதிய பொறுப்புகள் வரும். பொருளாதாரத்தில் சிறந்த முன்னேற்றம் இருக்கும். சில பழைய வாகனங்களை கொடுத்துவிட்டு புதிய வாகனங்களை வாங்குவீர்கள். குரு பகவான் ஆறாம் இடத்தில் இருப்பதால் நினைத்த காரியங்களில் சிற்சில தடங்கல்கள் ஏற்படும். நான்காம் இடத்தில் ராகு இருப்பதால் வீடு, மனை முதலிய விவகாரங்களில் சங்கடங்கள் வரலாம். ஓய்வு என்பது இருக்காது. அலைச்சல்கள் அதிகரிக்கும். தொழிலிலும் உத்தியோகத்திலும் போட்டிகள் உண்டு. கலைத்துறையினர் வாய்ப்பினை பெறுவதற்கு சற்று போராட வேண்டியிருக்கும். ஆறாம் இடத்தில் உள்ள சுக்கிரன் தேவையற்ற மனக்கவலைகளை தருவார். சந்திராஷ்டமம் 9/6/2024 பிற்பகல் 1:55 முதல் 11/6/2024 இரவு 11:25 வரை சந்திராஷ்டமம் உண்டு. சந்திராஷ்டம தினத்தில் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். வாத பிரதிவாதங்களில் எக்காரணத்தை கொண்டும் ஈடுபட வேண்டாம். பரிகாரம்: வியாழக்கிழமை அருகிலுள்ள ராகவேந்திர ஆலயத்துக்கு சென்று வழிபாடு செய்யுங்கள். முதியவர்களுக்கும் ஏழைகளுக்கும் முடிந்த அளவு உதவுங்கள். அடுத்தது மகரம். ராசிநாதன் சனி தன குடும்பஸ்தானத்தில் இருக்க குருவின் பார்வை ராசியில் விழ தொழில் முன்னேற்றங்கள் நல்லபடியாக இருக்கும். பணப்புழக்கங்கள் தேவையான அளவுக்கு வந்துவிடும். சேமிப்பு அதிகரிக்கும். வீடு இடம் வாங்குவதில் முனைப்போடு செயல்படுவீர்கள். குரு, சுக்கிரன், செவ்வாய், ராகு என வீரியமுள்ள கிரகங்கள் சகாயமாக இருக்கின்றன. முக்கியமான திருத்தலங்களுக்கு செல்லும் வாய்ப்பும் உண்டு. குழந்தைகளின் கல்வி வளர்ச்சியில் முன்னேற்றம் உண்டு. ஆரோக்கியம் திருப்திகரமாக இருக்கும். சுபகாரியங்கள் வெற்றிகரமாகும். மிதுன ராசியில் புதன் ஆட்சி பெறுவதால் கடன் சுமை குறையும். உத்தியோகத்தில் உயர்வு கிடைக்கும் வாய்ப்புண்டு. கலைத்துறையினர் ஆதாயமான நல்ல வாய்ப்புகள் பெறுவார்கள். தனஸ்தானத்தில் சனி இருப்பதால் பொருளாதார உயர்வு இருந்தாலும் எதிர்பாராத செலவுகளும் உண்டு. கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகளுக்கு இடம் தராது அனுசரித்து வாழ்ந்தால் சிக்கல்கள் வராது. வெளியூர் பயணங்கள், வெளிநாட்டு பயணங்கள் வாய்ப்புண்டு. சூரியனின் நிலை உங்களுக்கு ஏற்படும் சில ஆரோக்கிய இடைஞ்சல்களை காட்டுகின்றது.
சந்திராஷ்டமம் 11.06.2024 இரவு 11:26 முதல் 14.06.2024 அதிகாலை 11:39 வரை சந்திராஷ்டமம் உண்டு. சந்திராஷ்டம தினத்தில் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். வாத பிரதிவாதங்களில் ஈடுபட வேண்டாம். பரிகாரம்: பிரதோஷ காலத்தில் அருகிலுள்ள சிவன் கோயிலுக்கு சென்று வழிபடுங்கள். அபிஷேகத்துக்கு தேவையான பொருள்களை இயன்றளவு அளியுங்கள். அடுத்தது கும்பம். ராசிநாதன் சனி ராசியிலே இருக்கின்றார். குரு பகவான் 4ஆம் இடத்தில் இருக்கின்றார். மிதுன ராசியில் நுழைவதால், புதன் மிதுன ராசியில் நுழைவதால் நினைத்த காரியங்கள் பூர்த்தியாகும். திடீர் வரவுகள் உண்டு. தொழிலை விரிவுபடுத்தும் முயற்சிகள் வெற்றிகரமாகும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு வாய்ப்புண்டு. சுக்கிரன் பலத்தோடு இருப்பதால் ஆடை ஆபரண சேர்க்கைகள் உண்டு. கணவன் மனைவி உறவுகளில் கருத்து வேற்றுமைகள் மறைந்து சந்தோஷம் நிலவும். 3ஆம் இடத்தில் செவ்வாய் ஆட்சி பெற்றிருப்பதால் சகோதர உறவுகள் கை கொடுக்கும். பொருள் வரவும் உண்டு. 2ஆம் இடத்தில் ராகு, 8ஆம் இடத்தில் கேது இருப்பதால் வண்டி வாகனங்களில் போகும்போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உடல் ஆரோக்கியமும் கவனத்தில் கொள்ளப்பட வேண்டும். வெளியூர் பயணங்கள் அதிகரிக்கும். 4ஆம் இடத்தில் உள்ள குரு உடல் ஆரோக்கியத்தில் சில பிரச்சனைகள் தருவார். எதையும் நிதானித்து ஆலோசித்து செய்தால் சிக்கல்கள் குறையும். சந்திராஷ்டமம் 14/6/2024 அதிகாலை 11:40 முதல் 17/6/2024 அதிகாலை 12:21 வரை சந்திராஷ்டமம் உண்டு. சந்திராஷ்டம தினத்தில் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். பரிகாரம்: அனுமனை வணங்க உங்களது அனைத்து பிரச்சனைகளும் நன்மையாக முடியும். அடுத்தது மீனம். ராசிநாதன் குரு தைரிய வீரிய வெற்றி ஸ்தானத்தில் இருக்கின்றார். அவரோடு சுக்கிரனும் சேர்ந்திருக்கின்றார். இது யோக பலனை தரும். 2ஆம் இடத்தில் செவ்வாய் ஆட்சி பலத்தோடு இருப்பதால் சகோதர உறவுகள் கை கொடுக்கும். கருத்து வேறுபாடுகள் மறையும். ரியல் எஸ்டேட் போன்ற துறைகள் சிறப்பாக இருக்கும். அதன் மூலமாக பொருள் வரவும் உண்டு. 4 7க்குரிய புதன் தன் சொந்த வீட்டில் நுழைவதால் பல நன்மைகள் உண்டு. கடன் சுமை குறையும். நண்பர்கள் உதவுவார்கள். வெளிநாட்டிலிருந்து ஆதரவு தரும் செய்திகள் வரும். பயணங்கள் பலன் தரும். கலைஞர்களுக்கு வாய்ப்புகள் அதிகரிக்கும். ராசியில் ராகு இருப்பதால் தொழில் வணிகம் செய்பவர்கள் எதிர்பாராத போட்டிகளை சந்திக்க வேண்டியிருக்கும். ஆர்டர்கள் வருவதில் தாமதம் ஏற்படும். வியாபார கடன்கள் வசூலாவதில் பின்னடைவு ஏற்படும். 3 8க்குரிய சுக்கிரன் குருவோடு இணைந்து நிற்பதால் சொத்து பிரச்சனைகள் தலை தூக்கலாம். வழக்குகள் இழுத்தடிக்கும். உறவினர்களிடம் பகையை வளர்த்து கொள்ள வேண்டாம். பரிகாரம்: ராசியில் ராகு இருப்பதால் ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை அன்று நாகப்பிரதிஷ்டை செய்துள்ள ஆலயத்துக்கு சென்று வணங்கி வாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.